கொன்றை மரம். கொன்றை மரத்தின் அறிவியல் பெயர் கசியா பிசூலா என்பதாகும். பேபேசிய குடும்பத்தை சேர்ந்தது கொன்றை மரம். இம்மரத்தை தாமம், நீள்சடையோன், கொன்னை, சரக்கொன்றை, பிரணவ என்றும் அழைப்பார்கள். சங்க காலத்தில் காடும் காடு சார்ந்த பகுதியுமான முல்லை நிலத்திற்குரிய மரமாக கொன்றை இருந்தது. தங்கமலை பொழுவதைப் போல தோற்றத்தை கொண்டிருக்கும் கொன்றை கொன்றை மலர் சூடியவன் சிவன். மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே என சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனை பெருமையாக பாடுகிறார். ஏப்ரல் மே மாதங்களில் பூ பூக்க தொடங்கும். அதற்கு முன்னதாக இலைகளை உதிர்க்கவும் ஆரம்பிக்கும். இலை இல்லாமல் பொன் மஞ்சள் பூக்களால் நிறைந்து சரம் சரமாக தொங்கி காண்போரின் கண்ணுக்கும் மனதுக்கும் விருந்து படைக்கும் கொன்றை. இலை இல்லாமல் பொன்மஞ்சள் பூக்களால் நிறைந்து சரம் சரமாக தொங்கி காண்போரின் கண்ணுக்கும் மனதுக்கும் விருந்து படைக்கும் கொன்றை. பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும். கொன்றை பூவில் குளித்த மஞ்சள் என பிரபலமான திரைப்பட பாடலும் இருக்கிறது. கேரள மாநிலத்தின் மலர் கொன்றை, நம் தமிழ்நாட்டின் மலர் செங்காந்தல். கேரள மக்கள் விஷு பண்டிகையின் போது கொன்றை பூக்களை வைத்துதான் பூஜை செய்வார்கள். தாய்லாந்து நாட்டின் மலரும் கொன்றைதான். இதன் பூ, இலை, காய் மற்றும் மரபு பட்டைக்கு மருத்துவ குணம் உள்ளது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
பூவையும் இளங்கொழுந்தையும் துவையல் செய்து சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி மட்டுமல்ல, வயிற்றுக் கோளாறு, மேகக் கோளாறு போன்றவைகளும் சரியாகும். பூவை அரைத்து காய்ச்சி பசும்பாலுடன் சேர்த்து குடித்து வந்தால் உள்ளுறுப்புகள் பலம் பெறும். நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி இரண்டு சொட்டுகள் காதில் விட்டு வந்தால் காது நோய்கள் குணமாகும். ஆவியில் வேக வைத்து பின் சாறை பிழிந்து அதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்து குடித்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறிவிடும். கஷாயமாக்கி குடித்து வந்தால் நீரிழிவு நோய் மற்றும் வயிற்றுக் கோளாறுகள் சரியாகும். கொன்றை இலையை பசையாக அரைத்து சாறு எடுத்து அதனுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கலக்கி படர்தாமரை உள்ள இடத்தில் பூசினால் அது ஓடிவிடும். கொன்றை காயின் உள்ளே இருக்கும் சதைப்பற்றை நாம் சமையலில் சேர்க்கும் புளியை போன்று பயன்படுத்தினால் பித்தம் சரியாகும். இதன் பட்டை சாய தொழிலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. வேர்பட்டை கஷாயம் இதய நோய், காய்ச்சல் போன்றவற்றைக்கு குணமாக்கும். இதன் கனியை குரங்கு, நரி, கரடி விரும்பி உண்ணும். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரின் புராண பெயர் கொன்றைவனம். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலயன், காஞ்சிபுரம் மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருள்மிகு ஆட்சீஸ்வரர், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் பந்தநல்லூர் அருள்மிகு பதுபதீஸ்வரர் ஆகிய திருக்கோவில்களில் தலவிருட்சமாக இருக்கிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.